This video sponsored by S B O Digital Marketing. Contact by WhatsApp number.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்ப்போம். கற்பூரவள்ளி இலையின் பயன்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதான் இலையினுடைய தோற்றம். இலையினுடைய தோற்றம் இப்படி தான் இலைகள் இருக்கும். இது காம்பை உடைத்து வைத்தால், நல்ல நீர்நிலைகளில் வைத்தால் போதும், இது டக்குன்னு வளர்ந்துவிடும் தன்மை கொண்டது. இது எதுக்கெல்லாம் பயன்படுது என்பதை நாம் பார்ப்போம். காய்ச்சல், சளி, இருமல் போன்ற சுவாச நோய்களை குணமாக்கும் குணம் கொண்டதாகும். அது மட்டும் இல்லை, செரிமானத்தை மேம்படுத்தவும் சமமான பிரச்சனைகளுக்கு தீர்வு அளிக்கிறது. பாருங்கள், அதனுடைய கொண்டை, அதனுடைய தண்டுகளெல்லாம் பாருங்கள். முட்டு வலிகளை குறைக்கிறது மற்றும் உடலில் உள்ள நச்சுக்களை எல்லாம் நீக்குது. இந்த செடியினுடைய தன்மைகளை பார்ப்போம். இலைகளை கொதிக்க வைத்து நீர் அருந்தலாம். சளி, இருமல் மற்றும் காய்ச்சல் சளி, இருமல் மற்றும் காய்ச்சல் போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த கற்பூரவள்ளி இலை ஒரு சிறந்த தீர்வாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லை, வறட்டு இருமலுக்கும் இலையை தீயினால் வாட்டி சாறு எடுத்து தேனுடன் கலந்து சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு மார்புச்சளி மற்றும் இருமல் இருக்கும்போது சர்க்கரை கலந்து சாறும் கொடுக்கலாம். நிறைய பயன்கள் உள்ளது. செரிமானத்துக்கும் இது ஒரு முக்கியமான பயன்களை கொண்டுள்ளது. கற்பூரவள்ளி இலையில் உள்ள நார்ச்சத்து செரிமான பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் இலைகளை சீரகம் சேர்த்து கொதிக்க வைத்து கொடுக்கலாம்.
சரும ஆரோக்கியம். வைட்டமின் ஏ இருப்பதனால கண் பார்வைக்கு மேம்படுதல் உதவுகிறது. முட்டு வலி மற்றும் இறுக்குகள் சம்பந்தமான பிரச்சனைகளை குறைப்பதற்கு இது உதவுகிறது. நச்சு நீக்கும். உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கும் பண்பு இதற்கு உண்டு. இந்த இலைக்கு வந்து அந்த பண்பு உண்டு. சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் வெறும் வயிற்றில் கற்பூரவள்ளி இலையில் சாப்பிடலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். Okay friends.